மக்கள் வந்து அதை வழிபாடு பண்ணிட்டு வர்றாங்க. அதன் மூலம் நம்ம வந்து ஒரு முக்தி நிலையை அடைய முடியுமா? இல்லை இப்படி தியானங்கள் சித்தர் மார்க்கமாக போனால் இந்த வழியில் நம்ம பண்ணலாமா? எது சிறந்த முறை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும்படி திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன்.
இரண்டு நிலைகளும் இரண்டு குறை நிறை கொண்ட முறைகள் அல்ல. இரண்டு நிலைகளும் குறை நிறை கொண்ட முறைகள் அல்ல. யாம் உரைப்பது அகத்தியன் உரைப்பது என்னவெனில், ஞான மார்க்க நிலை பற்றிய உரையாடல்களே பிரபஞ்ச மகா சிவசபை கூரை தலத்திலே நடந்து கொண்டிருக்கும் எப்பொழுதும். இது ஞான மார்க்கத்திற்குண்டான பயணம், அது பக்தி மார்க்கத்திற்கு உண்டான பயணம். அத்தகைய காலங்களில் சான்றோர் ஆன்றோர்கள் முன்னோர்கள் மன்னர்கள் எல்லாம் எதை நிறுவுகின்றார்களோ இல்லையோ, அவன் ஆளுகின்ற தளத்தில் அவன் ஆளுகின்ற சமஸ்தானங்களில் அக்கிராமங்களில் நகரங்களில் ஒரு ஆலயத்தை நிச்சயமாக உருவாக்கி இருப்பார்கள் என்பது நிச்சயம், நிதர்சனம். அது எதற்காக? ஆலய வழிபாடு சாலவும் சிறந்தது என்று உரைக்கின்றார்களே, அத்துணை மனிதர்களும் ஒன்றாக இன ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாது அத்தகைய ஆலயத்தில் சென்று கூடி அமர்ந்து இறைவனை வழிபடுகின்ற பொழுது, அவ்வாறு வழிபட கூடுகின்ற பொழுது அவன் அனைத்து இகலோக வேற்றுமைகளையும் மறந்து அங்கு குடிகொள்வான், அங்கு கூடுவான் என்கின்ற தத்துவமும் ஒரு புறம் உள்ளது. அவ்வாறு ஆலயம் செல்கின்ற பொழுதாவது இறைவன் இருக்கின்றான், இறை நம்மை காத்து கொள்வான், இறை இதை செய்தால் அதை செய்தால் இறையிலிருந்து நமக்கு தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நிலையோடு அவன் ஆலயம் நோக்கி பயணப்படுவான் என்பதும் ஒரு நிலையாகும். அதற்காகவும் ஆலயங்கள் அமைக்கப்பட்டது. ஒரு மனிதன் திக்கு தெரியாமல் அலைகின்ற பொழுது அவனுக்கு விடிவு, ஒரு விடிகால், ஒரு வடிகால் வேண்டும் என்கின்ற நிலை வரும்போது அவன் எங்கு செல்வான்? தன்னை சார்ந்த சான்றோர் ஆன்றோர்களிடத்தில் சென்று ஒரு சிறு குறையை கூறி அதற்குரிய நிறையை கேட்பான். சான்றோர்கள் ஆன்றோர்கள் எல்லாம் எம்மிடம் குறை கேளாது ஆண்டவனிடத்தில் சென்று குறையை கேள் என்று கூறுவதற்காக ஆலயங்கள் அமைத்து வைத்து அவ்வாறு இறையை சென்று வணங்குகின்ற பொழுது, அவன் குறைகளை கூறுகின்ற பொழுது அவன் கேட்டுவிட்டான், அது நிறைவேறிவிடும் என்ற நம்பிக்கை நிலையோடு அவன் பயணப்படுகின்றானே, அதற்காக அமைக்கப்பட்ட விதமே அத்தகைய ஆலயங்களாகும். ஒரு மனிதன் பண்பட்டு வளர வேண்டும். மனிதன் அவ்வாறு பண்பாடுகளுக்குள் சென்று மனித பண்புகள் மாறாது நடைபோட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட விழா கோலங்கள், சமய விழாக்கள், அத்தகைய மத குருமார்கள் எல்லாம் அமர்ந்து நடத்தப்பட்ட அவ்விழாக்களில் ஒன்று கூடுகின்ற பொழுது மனிதன் மனிதனாக மாறுவான், மனிதனாக நடைபோடுவான் இகலோகத்தில் என்பதற்காக அமைக்கப்பட்டதை அத்துணை ஆலயங்களும். ஆலயங்கள் சென்று வணங்குவதில் தவறில்லை.
ஆலயங்கள் சென்று வணங்கிவிட்டு வெளியில் வருகின்ற பொழுது அவன் மானிடனாக மாறி இகலோகத்தில் பயணப்பட்டு கலியுகத்திற்கு ஒத்த நிலைகளுக்குள் சென்று அவன் மாறிவிடுவதே தவறு என்று அகத்தியர்களும் சித்தர்களும் அத்துணை பேரும் உரைக்கின்றார்கள். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ்கின்ற பொழுது அவன் ஆலயம் சென்றாலும் செல்லாவிட்டாலும் ஒரு குறையும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்ற உரையே அது. அவ்வாறு ஆசி மொழிகளில் உரைக்கின்ற உரைகளுக்குள் இருந்து அகத்தியன் ஒவ்வொரு காலமும் உரைக்கின்ற பொழுது தவம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், தானம் செய்யுங்கள் என்று உரைத்து கொண்டிருக்கின்றோம். எதற்காக? இறை ஆலயத்தில் இருக்கின்றார் என்று சென்று வணங்குவதை விட இறை நம்மை உருவாக்கி நமக்குள் அமர்ந்திருக்கின்றார், இறையை நமக்குள் காண வேண்டும் என்கின்ற உத்வேகத்தினை கற்றுக் கொடுப்பதே ஞான மார்க்கம். இறையை வணங்குங்கள், ஆலயம் சென்று வணங்குங்கள் என்று அவனை மனிதனாக நடைபோட வைப்பது பக்தி மார்க்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இரு நிலைகளும் குறைநிலை அல்ல, உயர்நிலையே. அதி உன்னத உயர்நிலை எங்கிருக்கின்றது? உன்னை உணரும் நிலையில் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டும் சபை இச்சபை என்றும் எழுப்பிய வினாவிற்கும் யாம் அகத்தியன் ஆனந்தமடைந்தோம். மீண்டும் மீண்டும் அத்துணை சித்தர்களும் உரைப்பது, எத்துணை வேத புத்தக நூல்களை எடுத்து அவர்கள் கற்ற பொழுதும் அவர்கள் உள்ளிருக்கும் அத்தகைய நூல்களுக்குள் இருக்கக்கூடிய தத்துவம் என்ன? அன்பு என்ற உன்னத தத்துவம். அத்தகைய அன்பு என்ற உன்னத தத்துவத்தை உணர்ந்து கொண்டவன், அன்பே சிவம் என்பதை உணர்ந்து கொண்டவன் சிவம் உள்ளுக்குள் இருக்கின்றான் என்பதையும் உணர்ந்து கொள்வான். ஆலயம் என்பது அவனுக்கு பொழுதுபோக்கு தலமாக மாறிவிடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.